Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தீபாவளி கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு, இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. தீபாவளினாலே வந்து தீபாவளிக்கு வெளியாகிற புதுப்படங்கள் ஒரு விசேஷம். புதுப்படங்கள் இல்லாத தீபாவளியா, புதுப்படங்கள் இல்லாத பொங்கலா அப்படிங்கிறத வந்து தமிழருடைய அந்த பழக்கம். அந்த அடிப்படையில் இந்த தீபாவளிக்கு பெரிய நடிகர்களின் படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ரிலீஸ் ஆகலை. ரஜினி, கமல் அல்லது அஜித், விஜய் அல்லது தனுஷ், சிவகார்த்திகேயன் அந்த ரேஞ்சில் வந்து எந்த படமும் வெளியாகலை. மாறாக பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் Dude அப்படின்னு ஒரு படம், Mari Selvaraj இயக்கத்தில் உருவாகி இருக்கிற Bison அப்படின்ற படம், அதே போல் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் உருவாகி இருக்கிற டீசல், இந்த படங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு வரிசை கட்டி நிற்கிது. இதில் வந்து Bison படத்தோட சிறப்பு காட்சியை நான் நேற்று பார்த்தேன். இது Mari Selvaraj உடைய இயக்கம், பா ரஞ்சித், அப்ளாஸ் நிறுவனம், இந்த இரண்டு நிறுவனங்களின் தயாரிப்பில் விக்ரமுடைய மகன் Dhruv Vikram, அவருடைய அவர் தான் படத்துக்கு ஹீரோ, அவருடைய நடிப்பில் உருவாகி இருக்கிற ஒரு படம். ஒரு இயக்குனர் Mari Selvaraj அப்படிங்கிறதுனால வந்து இயல்பாகவே அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மற்ற படங்களை விட கொஞ்சம் கூடுதல் எதிர்பார்ப்பு வந்து பைசனுக்கு வந்து இருந்தது. இது வந்து ஒரு தென் மாவட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு காலப்பகுதியில் நடந்த சில சம்பவங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கதை. இது ஒரு கபடி வீரனுடைய வாழ்க்கை. அப்படி பொதுவாக சொல்லிட்டு கடந்து போயிட முடியாத அளவுக்கு சம்பவங்களை வந்து பின்னியிருக்கார் Mari Selvaraj. தொண்ணூற்றி நாலுல பார்த்தீங்கன்னா இரண்டு பெரிய ஒரு குழுக்களின் தலைவர்கள், இரண்டு இனக்குழுக்களின் தலைவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், இரண்டு சமூகங்கள், அவருடைய தலைவர்கள், அந்த இருவருக்குமான பகை வந்து பெருசாகிட்டே போகுது. அது பெரிய மோதல்கள், கலவரம் அப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பின்னணியில் அங்கே வந்து ஒரு இளைஞன், ஒரு ஒரு பள்ளி இறுதி ஆண்டு படிக்கிற ஒரு பையன், கபடியில் வந்து அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ஈர்ப்புள்ள ஒரு இளைஞன். அவனுக்கு வந்து இந்த கபடியை தவிர வேறு உலகமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கான். ஆனால் அவனது தந்தைக்கு வந்து இவன் கபடி ஆடுறது பிடிக்கல. ஏன்னா கபடிங்கிறது வெறும் விளையாட்டாக மட்டும் இல்லாமல் வெவ்வேறு சர்ச்சைகள், வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு தன் பையனை இழுத்துட்டு போயிடுமோ அப்படிங்கிற அவர் பயப்படுறார். அதனால் வந்து கபடியெல்லாம் வேணாம் சாமி, என் பையன் வந்து ஏதோ படித்து அவன் பின்னாடி ஏதோ ஒரு வேலையில போனான்னா போதும், இல்லைன்னா கூட என் பையன் பத்திரமா உயிரோடு என் கூட இருந்தாலே போதும் அப்படிங்கிற மனநிலை தான் அந்த தந்தைக்கு. ஆனால் அதையும் மீறி அந்த பள்ளியினுடைய உடற்பயிற்சி ஆசிரியர் அவருக்கு அந்த பையன் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால வந்து எல்லா தடைகளையும் தாண்டி வந்து அவனை ஒரு பெரிய கபடி வீரனாக நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை வந்து அவர் உருவாக்கி தர்றாரு. ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு சமூகங்களின் தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒரு சமூகத்தோட தலைவர் அவரை வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்த அந்த தலைவர் வந்து வெட்டி வெடிகுண்டு வீசி அவரை வந்து கிட்டத்தட்ட மரணத்தின் விளிம்புக்கு வந்து போக வச்சிடுறாரு. அவர் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துடுறாரு. இந்த பக்கம் அந்த இர இன்னொரு சமூகத்தோட தலைவர் இருக்காரு. அந்த தலைவருடைய கபடி அணியில ஆடுகிற ஒரு வாய்ப்பு நம்ம அந்த இளைஞனுக்கு வந்து கிடைக்குது. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞனுடைய சமூகம் இருக்க அதனுடைய தலைவராக இருக்கிறவர் தான் இப்போ மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவருக்கு இவருடைய டீமுக்கு ஆடினா இந்த சமூகம் வந்து கோச்சிக்குது. ஆனால் விளையாட்டில் இதெல்லாம் பார்க்க தேவையில்ல, யா நமக்கு வாய்ப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனை சமாதானப்படுத்தி இந்த தலைவருடைய டீம்லேயே வந்து ஆட வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த திரும்ப வந்து மருத்துவமனையிலிருந்து வருகிற அந்த தலைவருக்கும் இவருக்கும் திரும்ப மோதல் வரும்போது அந்த அந்த கபடி டீமோட தலைவர் இருக்கார், அவர் வந்து இந்த பையனை கூப்பிட்டு, தம்பி இது எங்களுடைய எங்களுக்குள்ளே இருக்கிற பகை, எங்கள் பகைக்குள்ளே நீங்கள் பலியாயிட வேண்டாம், நீங்கள் போயிட்டு வெளியில் வேறு டீமில் போய் விளையாடுங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீ நிறைய தூரம் போக வேண்டியவ, பெரிய உயரத்துக்கு போகணும் போ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மாதிரி அவனுக்கு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாரு. அதன் பிறகு வந்து அந்த இரண்டு தலைவர்களும் மோதிக்கிறாங்க. அந்த மோதலில் இரண்டு பேருமே வந்து கொல்லப்படுறாங்க. ஒருத்தர் மோதலில் கொல்லப்படுறார், இன்னொருத்தர் என்கவுண்டரில் கொல்லப்படுறாரு. இரண்டு தலைவர்களும் போயிடுறாங்க. இவனுக்கு இந்த பையனுக்கு வந்து அவன் நினச்ச கபடியில் அவன் நினச்ச உயரத்தை அடைய முடிஞ்சுதா, கடைசியில் என்ன வானா அப்படிங்கிறது அந்த இந்த படத்தோடைய கிளைமாக்ஸாக நிற்கிது. இப்போ இதில் யார் யாருன்னு நான் சொல்லலை, பொதுவாக இந்த கதையினுடைய போக்கை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் அந்த கபடி இளைஞனா Dhruv Vikram நடிச்சிருக்கார். அதே போல் இந்த துருவ் விக்ரமுடைய அப்பாவா வந்து பசுபதி நடிச்சிருக்காரு. அதே இந்த இரண்டு தலைவர்களை வந்து ஒன்று அமீர், அவர் வந்து பாண்டியராஜா அப்படிங்கிற ஒரு தலைவராகவும், இன்னொருத்தர் வந்து கந்தசாமி அப்படிங்கிற தலைவராக வந்து லால் வந்து நடிச்சிருக்காரு. இந்த இடையில வந்து இந்த பையனுக்கு ஆறுதலாக சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து அவருடைய அக்காவும் அவருடைய அப்பாவும் தான். அதே போல் இந்த துருவ் விக்ரமும் ஒரு பெண் வந்து காதலிக்கிறா. அவள் வந்து இவரை விட வயசில் கொஞ்சம் பெரியவ, அதாவது அவருடைய அக்கா வயசு. ஆனாலும் வந்து அவள் விரும்புகிறா, இந்த பையனை வந்து விரும்புகிறா. அவங்க காதல் கை குடிச்சாங்கிறது இன்னொரு ஒரு பக்கம். அதில் எதுவுமே வந்து கிளை கதைகளாக இல்லை, எல்லோருமே வந்து கதையோடு சேர்ந்து பயணிக்குது. அதாவது இந்த இரண்டு தலைவர்களின் மோதலாக இருக்கட்டும், இந்த காதலாக இருக்கட்டும், இந்த பையன் அப்பாவுக்கு இடையிலான அந்த ஒரு ஒரு பாண்டிங், இது எல்லாமே வந்து இணைந்து பயணிக்கிறது தான் வந்து இந்த படத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த இரண்டு தலைவர்களுடைய பாத்திர படைப்பு. எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பாத்திரம்னா அது அமீர், இந்த பக்கம் லால். இரு இருவரும் இரண்டு சமூகத்துடைய தலைவர்கள். ஆனால் இரண்டு சமூகத்தினுடைய விரோதத்தை வந்து அந்த இடத்துல காட்டல. இந்த ரெண்டு பேருக்கும் மோதல் இருக்கு. இவருக்கு ஒரு கௌரவ ஒரு ஈகோ பிரச்சனை, இவருக்கு ஒரு ஈகோ பிரச்சனை. இந்த ரெண்டு பேரும் அவரவருடைய மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்கு மோதிக்கிறாங்க, ரெண்டு ஜாதிக்காக மோதிக்கல. அதை ரொம்ப தெளிவா வச்சிருக்காரு Mari Selvaraj இந்த படத்துல. அதே போல இரண்டு பேருமே அடிப்படையில் மிக நல்லவர்கள். இந்த பாண்டியராஜா வருகிற அமீர் ஆகட்டும் அல்லது லால் ஆகட்டும், கொள்கை ரீதியாக அல்லது அவருடைய சிந்தனை ரொம்ப மேம்பட்டதா இருக்கு. டேய், இது எங்களுக்குள்ள வர்ற சண்டடா, எங்க சண்டைக்குள்ள நீங்க வந்துடாதீங்க, நீங்க இந்த பகை உங்களுக்கு தேவையில்ல, நாங்க மோதிக்கிறோம். அதே போல இந்த இரண்டு கம்யூனிட்டி, ரெண்டு ஜாதியை வந்து மோதிக்க கூடாது, அவன் வேலையை பாருங்கடா அப்படின்ற ஒரு மனப்பான்மை கொண்ட இரண்டு தலைவர்கள். நடைமுறையில் இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல கூட நமக்கு வேறு சிலரை நினைவுபடுத்துகிற இரண்டு பாத்திரங்களை தான் அதை நான் பார்க்குறேன். அதுலேயே வந்து லாலுடைய பாத்திரம் வந்து கொஞ்சம் ஒருபடி தூக்கலாக நிற்கும். அவர் சொல்லுவார், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, உன் பின்னணி என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உன் கபடி எனக்கு பிடிச்சிருக்கு, உன் கபடிக்காகத்தான் நான் தூரத்துலேருந்து பார்த்தேன், உன்னுடைய விளையாட்டு பிடிச்சிதான் என் டீமில் உன்னை சேர்த்துக்கிறேன். இப்போவும் சொல்கிறேன், நீ யாரோட ஆள், என்ன உனக்கு பின்னணி எனக்கு தெரியாது, உன் திறமையை வச்சு நீ மேலே வா அப்படின்னு. கூடவே இருக்கிறவங்க வந்து, அண்ணா அவன் நம்பால் இல்லைண்ணே, அவன் அப்படின்னே அப்படின்னு சொல்ல வரும்போதே அற ஓங்கி அவர் அற விடுவார். இதை வந்து பேசாதன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு தேவையில்லது, அவன் திறமை தான் எனக்கு தேவை, உன் வேலையை பாடுறா அப்படின்னு. ஆரம்பத்தில் பார்த்தா இது ஏதோ ஒரு டிராமாவாக இருக்குமோ அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஆனால் கடைசியில் அவர் மரணிக்கிற தருவாய் வரைக்கும் அவர் அந்த பாலிசிலே இருப்பார். அந்த Dhruv Vikram ஒரு கட்டத்தில் இந்த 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 பகைக்குள்ள மாட்டிக்க போறான் அப்படிங்கிற பரிதவிப்புல கூட்டு சொல்லுவார், தம்பி நீ இதுக்கு மேலே இங்கே இருக்காத, என்னை பார்க்கவே வராத, உன்னை வேற ஒரு கிளப்ல சேர்த்து விடுறேன், நீ அப்படியே போயிடு, நீ வேற இடத்துக்கு போக வேண்டியவன், இந்த லோக்கல் இந்த சண்டை இந்த இந்த மண்ணில் இங்கே நடக்கிற இந்த இதில் எல்லாம் நீ சிக்கிக்காத அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பி வைப்பார். இந்த பக்கம் பார்த்தா அமீர் ஒரு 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 தன் மண்ணிலிருந்து ஒரு பையன் வந்து ஒரு ஸ்டேட் லெவலுக்கு ஆட போகிறான், நேஷனல் லெவலுக்கு ஆடுறதுக்கு போகிறான். அவனை பற்றி அந்த ஊருக்காரனே அவன் சொந்தக்காரனே தப்பாக ஒரு வார்த்தையை பேசுவான். அவன் அவன் காலை பிடிச்சி வந்தானேன்னு சொல்லி பேசுவான். இழுத்து ஓங்கி ஒரு அற விடுவான். எப்படா அப்படி சொல்லலாம் நீ, நம்ம பையன் இங்கிருந்து இவ்வளோ தூரம் அவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கான்னா அவன் எவ்வளோ பாடுபட்டிருப்பான், எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி போயிருப்பான், அவனை நீ என்கரேஜ் பண்ணாமல் இவ்வளோ கேவலமாக பேசுறியே, இன்னொரு வாட்டி இதை பேசினா தொலைச்சி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அடி கொடுத்துட்டு காரில் போகும்போது அவர்கிட்ட, அண்ணே இவன் உங்களுக்கு எதிரான ஆள்கிட்ட போய் வேலை செஞ்சவன் அப்படின்னு சொல்றதுக்கு வருவாங்க. அங்கேயே வந்து அவங்கள தடுத்து நிப்பாட்டுவான். டேய் அதை சொல்லாத, ஏதோ ஒன்று ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பெறுவதற்காக எவ்வளோ பாடுபட்டிருப்பான் அவன், அதை அதை அவன் கிடைச்சிருச்சு இல்லை அவனுக்கு, அவன் மேலே போகிறதுக்கு உதவி பண்ணுங்கடா, இப்படியெல்லாம் பேசாதீங்க, அவனை சிறுமைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிற தலைவனா அந்த அமீர் நடிச்சிருப்பார். Excellent characters. நான் வந்து இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின் இவங்களெல்லாம் வந்து அப்படி அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா இந்த காலகட்டம்ங்கிறது பல தலைவர்கள், அப்படிப்பட்ட தலைவர்களை நம்ம பார்த்து கடந்து வந்திருக்கோம். அதனால் அது எளிதில் நம்ம மனசில் ஒட்டிக்குது.
படத்தில் ஹீரோ அப்படின்னா Dhruv Vikram தான். ஆனால் துருவ் விக்ரம்க்கு சேர்த்து நடிச்சிருக்கிறது யாருன்னா அவங்க அப்பாவை வர்ற பசுபதி. Dhruv Vikram ஒரு கபடி பிளேயரு. அவன் எப்படி என்ன அவனுடைய உடல் மொழி எப்படி இருக்கு, எப்படி ஆடணுங்கிறத ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கார். சரியாக ட்ரில் வாங்கியிருக்காருன்னு சொல்லணும் Mari Selvaraj. ஆனால் என்னன்னா அந்த முகத்தில் அந்த எக்ஸ்பிரஷன்ஸுங்கிறது அவருக்கு வந்து இதில் அது முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த கேரக்டருக்கு அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சு துருவை வந்து தப்பிக்க வச்சிருக்கார் Mari Selvaraj அப்படிதான் சொல்லணும். ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலமாக நடிச்சது யாருன்னா பசுபதி தான். அதே போல் அந்த பெண்கள் இரண்டு பெண் பாத்திரங்களில் வராங்க. அக்காவாக வர்ற அந்த பொண்ணும் சரி, காதலியாக வர்ற Anupama Parameswaran உம் சரி, ரொம்ப மனசுக்கு ரொம்ப பக்கத்தில் நிற்கிற இரண்டு பாத்திரங்களை பார்க்க முடியுது. அதே போல் இந்த படத்தில் வர்ற காட்சிகள், அந்த சண்டை காட்சிகள், ஆக்ஷன் சீன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து அப்படியே வந்து நம்மளை அதிர வைக்குது. அதுலேயும் குறிப்பாக முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா உங்களால் ரிலாக்ஸாக படமே பார்க்க முடியாது. அடுத்த செகண்ட் என்ன நடக்குமோ, அடுத்த செகண்ட் யாரை வெட்டுவானோ. ஒரு அருவாமனையை காட்டுறாங்க, ரெண்டு சந் சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அங்கே நடுவில் ஒரு அருவாமனையை காட்டுறாங்க. நமக்கு மனசு வந்து வலிக்குது, ஐயோ எப்படா அதை எடுத்து போட்டுருவானோன்ட்டு. காட்சிகள் அந்த மாதிரி இருக்குது இந்த படம் ஃபுல்லாக. ஆனால் இடைவேளைக்கு பிறகுதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்குற மாதிரியான காட்சிகளை வச்சிருக்காரு Mari Selvaraj. இந்த படத்தில் ப்ளஸ்ன்னா ஸ்கிரிப்டு, அதை ப்ரெசென்ட் பண்ண விதம், நடிகர்கள், இந்த பாத்திர தேர்வு, இது அத்தனையுமே வந்து ப்ளஸ் தான். Mari Selvaraj பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த எழுத்தாளர் அவர். அதை வந்து ஸ்கிரிப்டில் காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எல்லாருக்கும் கை வந்துடாது அந்த கலை. Mari Selvaraj உக்கு அது ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. அவர் எடுத்துக்கொண்ட இத்தனை படங்களுமே வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் பண்ணியிருக்கார். நீங்கள் முதல் படம் பரியேறும் பெருமாளாகட்டும், அடுத்தடுத்த படங்களாகட்டும், நம்ம வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரி வந்து அந்த ஸ்கிரிப்டை வந்து கொடுத்துருந்தாரு. இந்த படமும் அப்படி தான் கொடுத்துருக்காரு. ஆனால் இதில் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, ஒரு ஒரு கபடி மேட்சுக்கு போகிறோம், ஒரு மேட்ச் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஆனால் ஒரு பத்து மேட்சை நான் ஸ்டாப்பாக வந்து போட்டு காமிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எந்திரிச்சு எங்கேயும் போக முடியாது. பத்து மேட்சை ஒன்றா பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த படம் அப்படி ஒரு உணர்வை கொடுக்குதுங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அறிமுகம் வந்து கபடியில் தான் அறிமுகம் ஆகுது. உனக்கு வந்து அஞ்சு ரைடு தரேன், நீ உன்னை நிரூபிடான்னு சொல்லிட்டு ட்ரில் மாஸ்டர் சொல்கிறாரு. அப்போ ஆரம்பிக்கிற அவன் நிரூபிக்கிற படலம் வந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. எப்போ கிளைமேக்ஸில் ஒரு இன்டர்நேஷ்னல் போட்டி, அந்த போட்டியில் கூட அவன் அவனை நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஒரு பக்கம் அது இந்த மாதிரி பசங்களுக்கு வர்ற ஒரு நெருக்கடி, இன்னொரு பக்கம் பட் இவ்வளோ நீள நீளமாக அப்படி மேட்சை வந்து நம்ம சினிமாவில் பார்த்தா எப்போ அதை எப்படி நம்ம அதை என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்க முடியும்?
ஸோ அதை வந்து Mari Selvaraj முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிருக்கலாம், தவிர்க்க முடியாது அது. ஏன்னா கபடி வீரனை பற்றிய கதை, அந்த இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து குறைச்சிருக்கலாம். அதே போல் அனுபமா அண்டு இந்த துருவ் விக்ரமோட காதல் பகுதி, அது ரொம்ப கொஞ்ச நேரம் தான் வந்தால் கூட அதை ஒரு கவிதை மாதிரி எடுத்திருப்பார் Mari Selvaraj. எனக்கு தெரிஞ்சு Mari Selvaraj மட்டும் இந்த பிரச்சனைகள் அடித்தடி குத்துவெட்டு இது எல்லாத்தையும் தூக்கி அப்படி வச்சுட்டு ஒரு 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 படத்துக்கு மட்டும் ஒரு படத்தை வந்து அப்படியே மனசை உருக்கிற ஒரு காதல் கவிதையாக வந்து அவரால் படைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த காட்சிகளை பார்க்கும்போது, குறிப்பாக அந்த வயலுக்கு நடுவில் சேத்துக்குள்ளே இந்த அனுபமாவும் துருவம் இருக்கிற அந்த ஒரு காட்சி இருக்க, அது வந்து இந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களை மறக்க முடியும், மறக்கடிக்க வைக்காது. அது எப்போ ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த காட்சி வச்சிருப்பார். ஸோ மாரி செல்வராஜால் ஒரு மிகச்சிறந்த காதல் கதையை வந்து அவரால் எடுத்துட முடியும். அதுக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுங்க Mari Selvaraj. மற்றபடி இந்த படம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். அதிலெல்லாம் வந்து எந்த மாற்று கருத்து கிடையாது. நான் எனக்கான விமர்சனம், எனக்கு இருந்த விமர்சனங்களை தான் அதில் வச்சுருக்கேன். அந்த ஒரு தான் நீளம் தான், நீளம் அந்த கபடி காட்சிகளை தாண்டி வேற எதையும் வந்து நான் இதில் குறையா நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா தென் மாவட்டங்கள் அந்த பகுதிகளில் இருக்கிற சமூக கட்டமைப்பு, அங்கே மக்களுடைய அந்த வாழ்க்கையே வந்து எப்பயும் ஒரு பதட்டத்திலே இருக்குது. எப்பயும் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நிம்மதியான லைஃப் இல்லை. சொந்த ஊர், சொந்தக்காரங்க, அவங்க மத்தியிலேயே வந்து நிம்மதியாக வாழ முடியல ஒருத்தனால் அப்படிங்கிற அதை வந்து ரொம்ப அழகாக அவர் வந்து பிக்சரைஸ் பண்ணியிருக்கார். அதே போல் துருவ விக்ரமோட பாத்திரம் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே அம்மா போயிடுறாங்க. அம்மா போன பிறகு வந்து ஒரு அக்கா அப்பா அவங்களுடைய அரவணைப்பில் வளர்ற ஒரு பையன். அதே போல் இந்த பசங்களை அதிகமாக கண்டிச்சுட்டா நம்ம கைவிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்திலே இருக்கிற அந்த பசுபதி கேரக்டர். ஆனால் தம்பி வந்து ஏதோ ஒரு வகையில் அவன் நினச்சதை சாதிக்கணும், அந்த ஒரே ஒரு பர்பஸ்க்காக வந்து எல்லாத்தையும் தாங்கிக்கிற ஒரு அக்கா. இந்த பாத்திர படைப்பு இருக்கு பாருங்க, அது அது வந்து நம்ம அந்த ஒரு அந்த அந்த கிராமத்திலேயே போயிட்டு நம்ம இருந்த மாதிரியான ஒரு உணர்வை வந்து Mari Selvaraj கொடுக்குறாரு. இந்த படம் வந்து நிச்சயமாக ஒவ்வொரு தமிழ் சினிமா ரசிகனும் பார்க்க வேண்டிய படம். இந்த இருக்கிற குறைகள் என்னவா இருந்தாலும் அதை மறந்து இதை பார்த்து ஆதரிக்கணும் இந்த படத்தை. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும், நான் அப்படி சொல்ல வரல. ஆனால் அந்த நேர்த்தி, செய் நேர்த்தின்னு சொல்கிறோம்ல, அந்த நேர்த்தி வந்து இப்படி இருக்கணும். ஒரு படம் எடுக்கும்போது அத்தனை கூறுகளையும் வந்து உள்ளே கொண்டாந்து உட்காத்திக்கிறான் ஒரு மனுஷன். ஒரு சமூக கட்டமைப்பு, அரசியல் சூழல், அதே போல் மக்களுடைய வாழ்க்கை நிலை, எப்படி அந்த மக்களுடைய வாழ்க்கைங்கிறது பதட்டத்திலேயே இருக்குது, இதையெல்லாம் வந்து நம்ம உணர வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அது மாரி செல்வராஜுக்கு வந்து ரொம்ப அழகாக கைவருது. அவருடைய இதுக்கு முன்பு எடுத்த அத்தனை படங்கள், இந்த படம் எல்லாத்துலேயுமே வந்து அதை அவர் ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக வந்து அவர் கையாண்டிருக்காரு, நமக்கு கொடுத்துருக்காரு. Hats off Mari Selvaraj.